வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது குலசேகர ஆழ்வார் பாடிய மூன்றாம் திருமொழி பாடல் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து. இதில் தனது பக்தியை பற்றி கதை கதையாக பேசுகின்றார். எதில் உள்ளது சுகம் என்பதை பற்றிய பாடல் ஒன்றை பார்ப்போமா? பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே, எவருக்கும் இது பேசி என் ஆயனே அரங்கா என்று அழைக்கின்றேன், பேயனாய் ஒளிந்தேன் எம்பிரானுக்கே. இந்த பாடலின் விளக்கமாவது, இம்மண்ணுலகத்தோர் எல்லோரும் என் வரைக்கும் பித்தர்கள்தான். அவர்கள் பார்வையில் நானும் ஒரு பித்தன். இது பற்றி சும்மா பேசுவதில் ஒரு பயனும் இல்லை. கிருஷ்ணா அரங்கநாதா என்று சொல்வதில் தான் சுகம் காண்கின்றேன். எம்பெருமானுக்கும் நான் ஒரு பித்தனே என்கிற பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இந்த மண்ணுலகத்தில் வாழ்பவர்கள் அனைவரும் என் வரைக்கும் பித்தர்கள்தான் என்று குலசேகர ஆழ்வார் கூறுகின்றார். கணக்கற்ற பிறவிகளில் ஏற்பட்ட பாவ மூட்டைகளை எரித்து சாம்பலாக்குவதற்காக இந்த மண்ணுலகம் கர்ம பூமியாக படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கர்ம பூமியிலே நம்முடைய கர்மத்தால் ஏற்பட்ட எல்லா பாவ மூட்டைகளையும் ஒழித்து கட்டிவிட முடியும். நெருப்பை அணைப்பதற்கு நீரை கொட்டுகின்றோம். அதே போல பாவ மூட்டையை எரித்து சாம்பலாக்க புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும். இந்த பூமியில் எத்தனையோ புண்ணிய காரியங்களை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஏழை எளியவருக்கு நம்மால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்வது கூட நம்முடைய பாவ மூட்டையை சாம்பலாக்க உதவிவிடும். பயிற்சி களம் போல் அமைக்கப்பட்டுள்ள இந்த மண்ணுலகில் எதையும் செய்யாதவர்களாக சோம்பித் திரிகிறவர்களை பித்தர்கள் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்க முடியும்? அதனால்தான் இந்த மண்ணுலகத்தோர் எல்லோருக்கும் என் வரைக்கும் பித்தர்கள்தான் என்று ஆழ்வார்கள் சொல்கின்றார்கள். பலர் பணப்பித்து கொண்டு அலைகின்றார்கள். வேறு சிலர் பெண் பித்து பிடித்து அலைகின்றார்கள். மற்றும் சிலர் பதவி சொத்து எனும் பித்து பிடித்து தகாத வழிகளெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக இந்த மண்ணுலகத்திற்கு வந்தோம் என்பதை மறந்து இப்படி திரிகின்றார்கள். இவர்கள் பித்தர்கள் தானே. இதனை பக்த கோடிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாசுரத்தை ஆழ்வார் அருளியிருக்கின்றார். இதை பற்றி சும்மா பேசிக்கொண்டிருப்பதில் பயனில்லை. கிருஷ்ணா அரங்கநாதா என்று சொல்லிக்கொண்டே இருப்பதில்தான் தான் சுகம் காண்கின்றேன் என்று சொல்லுகின்றார். எம்பெருமானின் பார்வையில் அவரும் ஒரு பித்தனே என்று அவரே சொல்லிக் கொள்கிறார். மொத்தத்தில் நம் அனைவரையும் பகவானின் பித்தர்களாக மாறும்படி ஆழ்வார் அரை கூவி அழைக்கின்றார் என்றே நாம் கொள்ள வேண்டும். எத்தனை அருமையான பாடல்!
ஓகே மக்களே, மீண்டும் இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.